விவரங்களை நமது செய்தியாளர் ராஜகுமார் வழங்க கேட்கலாம். ராஜகுமார், வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியில் சாலையோர வியாபாரிகள் குழு தேர்தலை ரத்து செய்த நகராட்சியை கண்டித்தும் தேர்தலை உடனடியாக நடத்த வலியுறுத்தியும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட சாலையோர வியாபாரிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் புதுச்சேரி நகர பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரம் மற்றும் சாலையோர வியாபாரத்தை ஒழுங்குபடுத்த ஏதுவாக சாலையோர வியாபாரிகளின் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் என்பது இன்று நடத்துவதாக புதுச்சேரி நகராட்சி அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. ஆனால் இந்த தேர்தல் எந்தவித முன்னறிவிப்பின்றி ரத்து செய்து புதுச்சேரி நகராட்சி தெரிவித்தது. எனவே இந்த தேர்தலை உடனடியாக நடத்த வலியுறுத்தியும் தொழிற்சங்கங்கள் உடன் சாலையோர வியாபாரிகள் மறைமலை அடிகள் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தேர்தலை ரத்து செய்த புதுச்சேரி நகராட்சி மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமியை கண்டித்து அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அது நகரின் மைய பகுதியில் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றதால் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டது. இதனால் தொடர்ந்து அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பை ஏற்பட்டது வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்த முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. மேலும் தொடர்ந்து இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் காவல்துறையினர் தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து செல்லும் பேருந்துகள் மற்றும் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிப்பு என்பது ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக புதுச்சேரி நகர பகுதி போக்குவரத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த சாலையோர வியாபாரிகள் இந்த போராட்டத்தில் காவல்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கலையேற்றியிருந்தனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.